ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நைட்லேருந்து ஒரே வேலை தான், வீடெல்லாம் தொடச்சி விளக்கெல்லாம் விளக்கி சாமிக்கெல்லாம் எல்லாம் பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு அடுப்புக்கெல்லாம் மாக்கோலம் போட்டு பொங்க பானையெல்லாம் வச்சாச்சு. அது கொஞ்சம் ஃபஸ்ட்டு இந்த பால்லாம் ஊற்றுறத வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், அது வந்து எடுக்க முடியாமல் போயிடுச்சு. கொஞ்சம் அவசரத்தில் அது எடுக்க முடியலை. இப்போ பால் நல்லபடியாக பொங்கி சூப்பராக வந்துடுச்சு. நீங்களும் எல்லோரும் நல்லபடியாக பொங்க வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. எல்லார் வாழ்க்கையிலும் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். நானும் உங்கள் எல்லாருக்காகவும் நானும் வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். பொங்கல் நல்லபடியாக பால் பொங்கி வடிய போகுது. கொஞ்சம் மெதுவாக தான் அடுப்பை கொஞ்சம் ஸ்லோ பண்ணி தான் வச்சேன், நல்லா மெதுவாக நின்று பொங்கட்டும் அப்படின்ட்டு. உங்கள் வீட்லலாம் பொங்கல்லாம் வச்சாச்சா? கமெண்ட் போடுங்க அக்காவுக்கு. அழகு போல் பால் பொங்கியாச்சு நல்லபடியாக. கொஞ்சமாக பால் ஒரு மூணு தடவை நல்லா வேண்டிட்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், அரிசி களைஞ்ச தண்ணியை இதில் ஊற்றி அதுக்கப்புறம் அது பொங்கி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்புறம் பால் நல்லபடியாக பொங்கி வந்ததுக்கப்புறம் அரிசியும் பருப்பும் வச்சுருக்கோமா களைஞ்சு அந்த இதை மூணு தடவை சுற்றி சுற்றி அதில் போடணும். நல்லா வேண்டிட்டு போடணும். இந்த குடத்தை வந்து மூணு தடவை அந்த இதை சுற்றணும். சுற்றிட்டு அந்த பானைக்குள்ளே போட்டணும். ஃபஸ்ட்டு பாப்பா போட்டால், அதுக்கப்புறம் தம்பி என் மகன் போட்டேன், அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் போட்டார், அதுக்கப்புறம் தான் நான் போட்டேன். குட்டி மகாலட்சுமி அவங்க தானே, அதனால் அவங்க தான் ஃபஸ்ட்டு போட்டாங்க. கடைசியாக தான் பெரிய மகாலட்சுமி நாங்கள் போட்டோம். இப்போ என் ஹஸ்பண்ட் போடுறாரு. எல்லா வீட்லேயும் நீங்களும் எப்படியெல்லாம் பொங்க வச்சிங்க அப்படின்னு அக்காவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அக்கா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பக்கம் வந்து வெண்பொங்கல் வச்சுருக்கேன், இந்த பக்கம் வந்து இனிப்பு பொங்கல். இப்போ வெண்பொங்கலும் அங்கே பொங்க போகுது. அதுவும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பொங்கிரும், ஒரு அஞ்சு நிமிஷத்தில்.
இப்போ தான் நான் போடுறேன் அரிசியை. இப்போ ஷார்ட்ஸில் வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன் பொங்கல் இதெல்லாம். அதில் வந்து நிரஞ்சன் அப்படின்றவங்க ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய எனக்கு ஹார்ட் ஹார்ட்டாக போட்டிருந்தாங்க. அதை பார்க்கல எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களுக்கு நான் ரொம்ப thanks. அவங்களுக்கும் ரொம்ப ஸ்பெஷலாக ஹாப்பி பொங்கல் நான் சொல்கிறேன். அக்கா சூப்பராக பொங்க வைக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த பொங்கல் நல்லா அரிசிலாம் வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் வெள்ளைக்கட்டியை வந்து இப்போ போட்டாச்சு. வெல்லம்லாம் போட்டு அதுவும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து முந்திரி கிஸ்மிஸ் போட்டு வறுத்து இப்போ அதில் அப்படியே போட்டுற வேண்டியதான். இப்போ நல்லா அந்த அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம பொங்கலில் போட்டுடலாம். இப்போ அதை நல்லா அப்படி கிண்டி விட்டுறலாம். இப்போ ஏலக்காய் நச்சு வச்சுருந்தேன், அதையும் இப்போ இதில் போட்டாச்சு. இப்போ அந்த சைடு வெண்பொங்கலுக்கு முந்திரி இதெல்லாம் போட்டு அவங்களுக்கும் இங்கே தாளித்து விட்டாச்சு. இப்போ எல்லாத்தையுமே வெளியே நல்லா சூரியருக்கு முன்னாடி எடுத்து வச்சு சாமி கும்பிட்டாச்சு. எல்லாருக்கும் இன்னொரு ஒரு தடவை ஹாப்பி பொங்கல். Okay, bye.